السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونزلنا من السماء ماء مباركا إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: للناس هم ولي هماني أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாம் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய பெருநாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் எல்லோருக்கும் அவனுடைய ரஹ்மத்தை நிரப்பமாக தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் இன்னும் இரண்டு வாரங்களில் பரக்கத்து பொருந்திய ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ரமலானை அடைந்து நோன்பு நோற்று எல்லா இபாதத்துகளையும் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரஜபு பிறை பார்த்ததிலிருந்து பரக்கத்திற்காக வேண்டி நம்மை துவா செய்ய சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நாம் துவாக்களை செய்து கொண்டே வருகிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக.
வ பல்லிஅனா ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்ற துவாவை ரஜபு பிறை பார்த்ததிலிருந்து ரமலான் பிறையை பார்க்கும் வரை இந்த துவாவை ஓதுமாறு, இதை கேட்குமாறு இந்த உம்மத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அதன் அடிப்படையில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்க சொன்னார்கள்? கண்ணியத்துக்குரியவர்களே, பரக்கத்து என்பது அது அல்லாஹுடைய மறைமுகமான ஒரு அருள். பரக்கத்து என்பது அல்லாஹுடைய மறைமுகமான ஒரு அருள். இந்த பரக்கத் என்ற அருள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது, மிக முக்கியமானது. எண்ணிக்கை அதிகம் இருந்தால் அது பரக்கத் என்பதாக நாம் நினைக்கிறோம். ஒரு ஒரு இடத்தில் பணங்காசு அதிகமாக இருந்தால் அது பரக்கத் என்பதாக நினைக்கிறோம். அருமையானவர்களே, இஸ்லாமிய பார்வையில் பரக்கத்து என்பது எண்ணிக்கையை வைத்து, தொகையை வைத்து அது பரக்கத்து கிடையாது. பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்தும் குணமாகாத நோய் ஒரு சில நூறு ரூபாய்களை நாம் செலவு செய்தால் அந்த நோய் நிவாரணமாகுமே, அந்த பணம்தான் அது பரக்கத்தானது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, எனவேதான் பரக்கத்து என்பது அல்லாஹுடைய மறைமுகமான அருள். வல்ல அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே ஐந்து இடங்களை பரக்கத்து என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். அல்லதி பி பக்கத்தின் முபாரகா, கஅபத்துல்லா இருக்குகின்றதே, அந்த கஅபாவை நாம் பரக்கத்தாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலே அது பரக்கத்தான ஒரு பூமி. அந்த கஅபா அல்லாஹ்வினால் பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இடம். ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜிலும் சரி உம்ராக்களிலும் சரி எத்துணை லட்சம் மக்கள் அங்கே கூடுகின்றார்கள். அதுவும் ஹஜ்ஜுடைய நேரங்களில் கோடிக்கணக்கான மக்கள் அங்கே கூடுகின்றார்கள். அருமையானவர்களே, எந்த விதமான அசம்பாவிதமும் அங்கே நடந்தது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒரு பாதுகாப்பையும் ஒரு பரக்கத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த மண்ணிலே கஅபாவிலே வைத்திருக்கின்றார்.
சொர்க்கத்து கல்லு பதியப்பட்டிருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது முத்தமிடுவதற்கு எத்தனை உதடுகள் துடிக்குகின்றன. அருமையானவர்களே, ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொருவருடைய நிய்யத்தும் அந்த ஹஜருல் அஸ்வதை நான் முத்தமிட வேண்டும் என்ற முயற்சியில் எத்தனை ஹாஜிகள் அங்கே முண்டியடித்துக் கொண்டு அங்கே முயற்சிகள் செய்வார்கள். அது முத்தமிடக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் ஏதோ ஒரு சாதனையை நாம் நிகழ்த்தி விட்டதாக, ஏதோ ஒரு லட்சியத்தை நாம் அடைந்து விட்ட ஒரு பூரிப்பு நம்முடைய உள்ளத்திலே ஏற்படும். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட அந்த கஅபா இருக்குகின்றதே அது பரக்கத்தானது என்று அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். அடுத்து குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மழை நீரை நாம் பரக்கத்தாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். வனஸ்ஸல்னா மினஸ்ஸமாஇ மாஅன் முபாரகா, மழை நீரை பரக்கத்தானதாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். அருமையானவர்களே, இந்த உலகத்திலேயே உயர்ந்த தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர். அதற்கு அடுத்தபடியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டிய பயன்படுத்தப்பட்ட அந்த தண்ணீர் பரக்கத்தான தண்ணீர், உயர்ந்த தண்ணீர். அதற்கு அடுத்தபடியாக மழை நீர் பரக்கத்தானது. மழை நீரை நாம் பரக்கத்தாக ஆக்கியிருக்கின்றோம் என்று வல்ல அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றான். பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பெய்யும் பொழுது நமக்கு துவா செய்யுமாறு உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, அல்லாஹ் மஸ்கினல் கைஸ வ ரஹ்மத வலா தஜஅல்னா மினல் கானித்தீன் என்று மழை பெய்யும் பொழுது துவாக்களை கேட்பதற்கு பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, காரணம் மழை நீர் ஒரு பரக்கத்தான நீர். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மழை பெய்யும் பொழுது யார் துவா கேட்கின்றார்களோ அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மழை பெய்யும் பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில மணித்துளிகளை, மழை துளிகளை தன்னுடைய நெஞ்சில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிப்பார்களாம். ஒரு சில மழை துளிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நெஞ்சில் தெளித்துக் கொள்வார்களாம். காரணம் மழை நீர் பரக்கத்து பெரியோர்களே, சகோதரர்களே. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே மழை நீர் ஏராளமான நோய்களுக்கு அது ஷிஃபாவை தருகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆக அல் குர்ஆன் ஷரீஃபிலே மழை நீரை பரக்கத்தானது, அதை நாம் பரக்கத்தாக இறக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். அடுத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் லைலத்துல் கத்ர், அடுத்த மாதம் இன்ஷா அல்லாஹ், இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்க இருக்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்தில் லைல் முழுவதுமே பரக்கத்து செய்யப்பட்ட மாதம். அதிலும் அதிமுக்கியத்துவமான பரக்கத் அல் குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய ஒரு இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த இரவு பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இன்னா அன்சல்நாகு ஃபீ லைலத்தின் முபாரகா. ஒவ்வொரு இரவுகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி இருக்கின்றான். அதிலே குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த இரவு அது பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் இரவு இருக்கின்றதே, அது ஆயிரம் மாதங்களுக்கு சமமான இரவு. பெரியோர்களே, சகோதரர்களே, கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வருடத்தை விட சிறந்த ஒரு இரவு தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. ஒருவர் அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே ஒரு சுபஹான் அல்லாஹ் சொன்னால், கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதனுடைய பரக்கத்தினால் ஆயிரம் மாதம் சுபஹான் அல்லாஹ் சொல்ல நன்மையை பெறுகின்றார்கள். சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சுபஹான் அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் சொல்லும் பொழுது ஆயிரம் மாதம் சுபஹான் அல்லாஹ் சொல்ல நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவு. அருமையானவர்களே, ஒருவர் ஒரு சில தர்மங்களை செய்யும் பொழுது ஆயிரம் மாதம் தர்மம் செய்த நன்மையை அவர் பெறுகிறார் என்றெல்லாம் நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. லைலத்துல் கத்ர் இரவிலே ஒருவர் ஒரு இரவு நின்று வணங்கக்கூடிய அந்த வணக்கத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆயிரம் மாதம் நின்று வணங்கிய நன்மைகளை பெற்று தருகிறது அந்த இரவு. ஆக லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குகின்றதே, அது பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்றது. நான்காவதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே பரக்கத்து செய்யப்பட்ட விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த ஆலிவு மரம், ஜைத்தூன் மரம் இருக்குகின்றதே, அது பரக்கத்து செய்யப்பட்டது என்று அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்றது. ஃபீ ஷஜரத்தின் முபாரகா, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். அந்த மரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அருமையானவர்களே, இன்று ஏராளமான மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்தாக, நிவாரணமாக அந்த ஆலிவு மரம் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஐந்தாவதாக அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லக்கூடிய விஷயம் பைத்துல் முகத்தஸ்.
அதுவும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியும் பரக்கத்து பெற்றது என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். பாரகுனா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா, அந்த பைத்துல் முகத்தஸும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் நாம் பரக்கத்துக்களாக நாம் அங்கே நிரப்பி இருக்குகின்றோம். நம்முடைய அத்தாட்சிகள் அங்கே பரவி இருக்குகின்றது, அதிலே பரக்கத்துகள் செய்யப்பட்ட அனைத்தும் நிரம்பி இருக்குகின்றது என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக பலஸ்தீன் முழுவதும் பரக்கத்து செய்யப்பட்ட மண், அப்படிப்பட்ட மண் அது, அப்படிப்பட்ட பூமி. ஏனென்று சொன்னால் ஏராளமான நபிமார்களுடைய காலடி பாதங்கள் பட்ட பரக்கத்தான பூமி அது. ஏராளமான நபிமார்களுடைய காலடிப்பட்ட பரக்கத்தான பூமி அந்த பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸ் அமைந்திருக்கக்கூடிய அந்த பூமி. பெரியோர்களே, சகோதரர்களே, உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய நபிமார்களுடைய காலடிப்பட்ட இடம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட ஏராளமான நபிமார்களுடைய காலடிப்பட்ட மண் அந்த பைத்துல் முகத்தஸ் அமையப்பட்டு இருக்கக்கூடிய பலஸ்தீனுடைய மண், அது பரக்கத்து செய்யப்பட்ட மண். பெரியோர்களே, சகோதரர்கள், இப்படி நிறைய பரக்கத்துக்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்து இருக்கின்றான் இந்த உலகத்திலேயே. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை பரக்கத்தாக நமக்கு நாம் சந்திக்கக்கூடிய வாழ்நாட்களிலேயே அதை நாம் சாப்பிடுகின்றோம், அந்த தினங்களை நாம் அடைகின்றோம், இதுவெல்லாம் பரக்கத்து செய்யப்பட்டது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை நமக்கு பட்டியலிடுகின்றார்கள். அதில் முதல் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியது ஜும்மாவுடைய நாள் பரக்கத்துடைய நாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இன்னைக்கு ஜும்மாவினுடைய மகத்துவங்கள் தெரியல. நம்முடைய பள்ளியை பாருங்க, பெருமானாருடைய வார்த்தை ஜும்மாவுடைய நாள் பரக்கத்து செய்யப்பட்ட நாள். மற்ற நாட்களை விட ஜும்மாவுடைய தினத்திலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான இபாதத்துகளை செய்திருக்கின்றார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் ஜும்மா நாளில் மரணித்து விட்டால் கபருடைய வேதனையே இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்ப எந்த அளவுக்கு இந்த ஜும்மாவுடைய நாள் பரக்கத்தை பெற்றிருக்கின்றது, இந்த சமூகம் இந்த ஜும்மாவுடைய பரக்கத்துக்களை இழந்து கொண்டு இருப்பதைத்தான் நாம் கை சேதமாக பார்க்க முடிகின்றது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளின் கடைசி பகுதி, இரவு பகுதி, தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்குகின்றதே, அது பரக்கத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, யா அல்லாஹ் அதிகாலை நேரத்தில் என்னுடைய சமூகத்திற்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அந்த நேரத்தில் விழிப்பது, அந்த நேரத்தில் இபாதத்து செய்வது உங்களுடைய காரியங்களில் வெற்றியை ஈட்டித் தரும், உங்களுடைய காரியங்களில் அது பரக்கத்தை பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு பரக்கத்தான தஹஜ்ஜத்துடைய நேரம் பரக்கத்தானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சமூகம் கவனம் செலுத்தாத நேரம் என்று உண்டு என்று சொன்னால் அது தஹஜ்ஜத்துடைய நேரம்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் சஹர் செய்யக்கூடிய நேரம்தான் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். சஹருக்கு முன்பாக அந்த தஹஜ்ஜத்துடைய நஃபிலான எட்டு ரக்காயத்துக்கள், சுன்னத்தான எட்டு ரக்காயத்துக்களை நாம் நிறைவேற்றுவது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி. நாம் தொடக்கூடியதெல்லாம் அது வெற்றியாக அமைவதற்கு காரணமாக அமையும். முடிந்தது இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய காலங்களிலாவது நாம் அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை பேணி அந்த பரக்கத்துக்களை அடைந்து நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான முயற்சிகளை செய்வோமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய ஆகிரத்தினுடைய எந்த காரியமாக இருந்தாலும் தஹஜ்ஜத்து நேரத்தில் நீங்கள் ஆரம்பித்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பரக்கத்தாக ஆக்கி தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உஸ்மானுல் கனி, அவருடைய பெயரிலேயே கனி, செல்வந்தர் என்ற பெயர் அடங்கி இருக்கின்றது. அருமையானவர்களே, தன்னுடைய பொருளாதாரம் பரக்கத்து பெறுவதற்கு காரணம் என்ன என்று உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் பொழுது, அருமையானவர்களே, இந்த சமூகத்திற்காக வேண்டி ஏராளமான வக்ஃபுகளை செய்தவர்கள் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பேரித்தம்பளம் தோட்டங்களை இந்த சமூகத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள், வீடை இந்த சமூகத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள், பள்ளியை இந்த சமூகத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள், கிணறை, நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, பஞ்சமான நேரத்திலே கிணற்றை வாங்கி இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்தவர்கள் உஸ்மானுல் கனி. இப்படி நிறைய பொருளாதாரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான், அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்தார்கள் உஸ்மானுல் கனி. அருமையானவர்களே, எப்படி எனக்கு இந்த பரக்கத்து கிடைத்தது?
என்று அவர்களே சொல்லும் பொழுது, நான் எந்த ஒரு வியாபாரத்திற்காக வேண்டி முதலீடு செய்யும் பொழுது எந்த பொருளையும் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு நான் மாற்றுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். அந்த நேரத்தில் தான் நான் வியாபாரத்தை ஆரம்பிப்பேன். அந்த நேரத்தில் தான் ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாற்றக்கூடிய காரியத்திலே நான் இறங்குவேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அவர்கள் தன்னுடைய வியாபாரங்களை அவர்கள் அமைத்ததின் காரணமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் பரக்கத்து பெறப்பட்டேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வரலாற்று செய்திகளை எல்லாம் நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, எனவே இந்த நேரத்திலே அதிகமான இபாதத்துகளில் ஈடுபடும் பொழுது அதிக பரக்கத்துக்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருவான் என்பது அது முன்னோர்கள் அதை கடைபிடித்து அவருடைய வாழ்க்கையில் வெற்றியை ஈட்டியது தகவல்களாக நமக்கு தருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் அதை கடைபிடிக்கும் பொழுது அந்த வெற்றி நமக்கு வந்து சேரும். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸஹரு ஃபில் பரக்கா, சஹருடைய நேரத்திலே எழுந்து சாப்பிடுவதில் பரக்கத்து இருக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பேரித்தம் பழத்தை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்குங்கள். அப்படி நீங்கள் நோன்பு பேரித்தம் கனியினால் நீங்கள் திறக்கும் பொழுது அதிலே பரக்கத்து இருக்குகின்றது. இந்த நடைமுறை தான் இன்னைக்கு நம்மள்கிட்ட இருக்குது. பேரிச்சம்பழத்தை முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம்தான் கஞ்சியிலேருந்து சம்சாவிலேருந்து எல்லாம் போகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் இங்கே கடைபிடிக்கப்படுகின்றது. அருமையானவர்களே, பேரித்தம்பழத்தில் பரக்கத்து இருக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் அருந்தக்கூடிய பாலில் பரக்கத்து இருக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்ததற்கு பிறகு ஒரு துவாவை இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு, யா அல்லாஹ் இந்த பாலிலே நீ பரக்கத்து செய்வாயாக, வஸித்னா மின்ஹு இன்னும் அதிகமாக எங்களுக்கு நீ தருவாயாக. அருமையானவர்களே, இப்படி பரக்கத்தான விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் பரக்கத்தை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். உலக அளவிலே எத்தனையோ ஆடுகள் அறுக்கப்படுகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் பரக்கத்தை நான் கண்கூடாக கண்டது ஆட்டில்தான் நான் பார்த்தேன் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதவுல் முஃப்ரித் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபிலே ஒரு நாய் வருடத்திற்கு நிறைய குட்டிகளை அது ஈழு ஈன்று ஈன்று விடுகின்றது.
ஆனால் எங்குமே நாய் அறுக்கப்படுவது கிடையாது. அதே போன்று அந்த நாயினுடைய உணவுகள் சாப்பிடப்படுவதும் கிடையாது. ஆனால் ஆடுகள், எத்தனையோ லட்சம் ஆடுகள் இந்த உலகத்திலே அறுக்கப்படுகின்றது. அந்த ஆடு வருடத்திற்கு ஒரு குட்டியோ அல்லது இரண்டு குட்டியோ அல்லது அதிசயமாக மூன்று குட்டி ஈனலாம். அருமையானவர்களே, இதுதான் ஆடு குட்டியை ஈனக்கூடிய விஷயம். ஆனால் ஆட்டிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு காரணத்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு சஹாபி அவர்கள் கேட்கின்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே, ஆட்டிலே பரக்கத்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, என்ன காரணம்? இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், ஆடு இருக்குகின்றதே தஹஜ்ஜத்துடைய நேரை நேரத்திலே அது விழிக்கும். ஆடு தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அது விழிக்கும். நாய் இருக்குகின்றதே அது நீண்ட நேரம் இரவு நேரத்திலே விழித்திருந்து அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் அது தூங்க ஆரம்பிக்கும். அருமையானவர்களே, எனவே ஆடு இரவிலே சீக்கிரமா தூங்கிடும், தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே விழித்து விடும். கண்ணியத்துக்குரியவர்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அது விழிப்பதின் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆட்டிலே பரக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு காரணம் இதுதான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னதாக நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படி பரக்கத்தான நாட்கள், பரக்கத்தான மாதங்கள் தொடர்படியாக நம்மிடத்திலே வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த பரக்கத்துக்களை நாம் எப்படி நாம் பயன்படுத்தி அந்த பரக்கத்துக்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற வேண்டும் என்பதை நாம் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். எனவே வரக்கூடிய காலங்கள் பொன்னான ஒரு ரமலானுடைய காலம், ஒன்றுக்கு எழுநூறு அதைவிட அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காலம். அதிலும் அந்த ரமலானுடைய மாதம் முழுக்க பரக்கத்து செய்யப்பட்ட காலங்கள். அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இரவு இருக்குகின்றதே, அந்த ஒரு இரவு இருக்குகின்றதே மிக புனிதமான நாள். அருமையானவர்களே, நன்மைகளை லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களுக்கு சமமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இரவு இந்த ரமலானிலே வர இருக்குகின்றது. எனவே ரமலானிலே மற்ற காலங்களிலே இருந்ததை போன்று நாம் இருந்து விடாமல் மிக கவனத்தோடு நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சி செய்யணும். எத்தனையோ அன்பர்கள் நோன்பு காலங்களிலே நோன்பை கடைபிடிக்காமல் சகர் சாப்பாடு ஜமாத் சபையில செய்கிறாங்க, போய் சாப்பிட்டுக்கிறாங்க.
அப்படியே கண்டினியூ ஆகுது அவங்களுடைய சாப்பாடு. அருமையானவர்களே, ஒரு புனிதமான நோக்கத்திற்காக வேண்டித்தான் சகருடைய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஏழைகள் நோன்பு வைக்க உணவை காரணமாக வைத்து என்னிடத்தில் உணவு இல்லையே, நான் நோன்பு நோக்க முடியாமல் போய்விட்டது என்பதை காரணமாக காட்டிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அதிமுக்கியத்துவம் ஏழைகளுக்கு, அந்த ஏழைகளுக்காக வேண்டித்தான் இந்த சஹருடைய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு நோன்பை கடைபிடிப்பதற்குண்டான ஒரு செயல்களிலே இறங்கி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அந்த புனிதமான காரியத்தையும் கொச்சைப்படுத்தக்கூடிய செயல்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. கடந்த காலங்களை விட்டு விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் வாழ்நாட்கள் எத்தனை, அடுத்த நிமிடம் என்ன என்பது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எனவே வரக்கூடிய பரக்கத்துக்களை நாம் அனுபவிப்பதற்கு, அதனை பெற்று நற்பயன்களை அடைப்பதற்கு நாம் எல்லாம் முயற்சி செய்வோம். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை தந்தருவானாக.